வணக்கம் நண்பர்களே. நிலையாமை அதிகாரத்துல நாம இன்னும் முடிக்க வேண்டியது ரெண்டு குறள்கள் இருக்கு. முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு. முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு. முப்பத்தி ஏழு இப்ப நாம முதல்ல பார்ப்போம். முப்பத்தி ஏழு வந்து அந்த குறள் என்ன அப்படின்னாச்சுன்னா, ஒருபோதும் வாழ்வது அறியார் கருதுவ கோடியும் அல்ல பல. இதுல பாத்தீங்கன்னா எண்ணங்கள் வந்து அதனுடைய நிலையாமைய பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கில் இருக்கு, ஒண்ணும் நிக்காது போல. மனிதர்கள் மத்தியில அந்த எண்ணங்கள் வந்து கோடிக்கணக்கான எண்ணங்கள் அப்படியே நிலையாமை ஒண்ணு வந்து வந்து அப்படியே போய் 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 அந்த எண்ணங்கள் வந்து அதனுடைய நிலையாமையே ஒரு பெரிய இதா இருக்கு. ஆனா இந்த குறளை வந்து வள்ளுவர் வந்து நிலையாமையை சொல்லக்கூடிய இந்த அதிகாரத்துல ஏன் வந்து இந்த எண்ணங்கள் வந்து இப்படி கோடிக்கணக்கில் மனிதர்களால வந்து எண்ணப்படுது? அதுக்கப்புறம் வந்து ஒருபோதும் வாழ்வை வந்து அறியாம நாம இருக்கிறோம். வாழ்வு வந்து நம்ம எண்ணி வாழும் பொழுது கூட அது வந்து எப்படிப்பட்ட சிறப்பான வாழ்வாக இருந்தாலும் அதனுடைய நிலையாமையை வந்து அவர் சொல்றதுக்காக இதுல சொல்லியிருக்கார். அப்படி இருக்கிற இடத்துல அந்த வாழ்வையே வந்து ஒரு பொழுதும் ஒருபோதும் வாழ்வது அறியார். ஏன் வந்து இப்படி வந்து அந்த வாழ்க்கையை வந்து வந்து அறியாம வாழ்றோம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல அவரு சொல்றார். இதுதான் வந்து மனிதர்கள் வாழ்க்கையில உள்ள ஒரு பெரிய துயரமான ஒரு காரியம்.
ஒரு ஒரு நேரமாவது வந்து வாழ்க்கையை பற்றி தெரியாம வந்து இருக்கும். இந்த வாழ்வு வந்து எப்படி வாழணும் அப்படிங்கிறது தெரியாம இருக்கும். அப்படிலாம் இருந்துகிட்டு, ஆனா அதை பற்றி சிந்திக்கிறது, இதை செய்யணும், அதை செய்யணும், அங்க போகணும், இங்க போகணும், இதுக்கு பிளான் பண்றது, அதுக்கு பிளான் பண்றது, தேவையான எண்ணங்களை மட்டும் இல்லாம தேவையில்லாம எத்தனையோ, அந்த எத்தனையோங்கிறது வந்து ஆஹ் வந்து திருவள்ளுவர் வந்து எண்ணி சொல்றாரு பாருங்க. அது ஒரு ஆயிரம் இருக்குமா, இல்ல பத்தாயிரம் இருக்குமா, அல்லது வந்து லட்சம் இருக்குமா, பத்து லட்சம் இருக்குமா? அப்படி இல்லை, கோடி இருக்குமா? கோடியையும் தாண்டு, கோடியும் அல்ல பல கோடி அப்படிங்க. அப்போ அவங்க வந்து நம்முடைய எண்ணங்களை வந்து அவங்க கால்குலேட் பண்ணியிருக்காங்க. அப்படி வந்து மனிதன் வந்து என்னெல்லாமோ வந்து அவனுடைய வாழ்க்கையில வந்து அவன் யோசிக்கிறான். இந்த குறள் வந்து இதுல வந்து நிலையாமைங்கிற இந்த வாழ்க்கையை பற்றி அவர் சொல்லிட்டு வரும்போது, இப்படிப்பட்ட வந்து வாழ்க்கையை அறியாமல் வாழ்வை பற்றி வாழ்வை நல்லபடியாக வாழாமல், வாழ்க்கை நன்றாக வாழ்வதே இல்லை. எப்படி வந்து ஒரு காரியத்தை எடுத்து அதை மட்டும் அதை சிந்திச்சு அதற்குரிய காரியங்களை செய்து அதிலே வந்து ஏதாவது ஒரு சாதனைகளை புரிவது இப்படிங்கிற மாதிரி வந்து அந்த வாழ்க்கையை வந்து வாழ்றது இல்லை. நாம் வாழ்வே வந்து நிலையாமையா இருக்கு. ஆனா இதுல வந்து இவன் வந்து சிந்திக்கிறத பார்த்தாச்சுன்னா இன்னும் வந்து அது விரிவடைஞ்சுக்கிட்டே போகுது. எப்படி இல்லாமோ எப்படி இல்லாமோ வந்துகிட்டு எண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இந்த குறள்ல வந்து அதை வந்து அவர் சொல்றார். இந்த குறளை வந்து நாம வந்து அதாவது ஒரு அற்புதமான ஒரு குறள். அற்புதமான ஒரு குறள் மட்டும் இல்லை, திருவள்ளுவர் இது நம்முடைய தமிழ் மக்களுக்காக மட்டும் இது சொல்லவில்லை, இது உலக மக்கள் அனைவருக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இந்த கல்வி முறையில வந்து ஒரு இன்னொன்னையும் அதுல வந்து அடிஷனலா அந்த கல்வி முறையில வந்து நீங்க பாத்தீங்கன்னா வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து சேர்த்துக்கிட சொல்றாங்க. அதுக்கப்புறம் சிவிக் சென்ஸு அப்படின்னு சொல்லி எங்களுக்கெல்லாம் நாங்கெல்லாம் இந்த எஸ்எஸ்எல்சி படிக்கும்போது சிவிக் சென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஒரு லெக்சர் வைக்கிறதுக்கு ஒரு நாள் வந்தார். அவர் வந்து இந்த சிவிக் சென்ஸை பற்றி எப்படி எப்படி வந்து அந்த பிள்ளைகள் வந்து அந்த பொதுவாக வந்து எப்படி வந்து அவங்களுடைய பழக்க வழக்கங்கள்லாம் வந்து ஆஸ் அ சிட்டிசன் அப்படி இருக்குன்னு சொல்லி அந்த இதுகளை சொன்னாங்க. அதுக்கு முன்னால வந்துக்கிட்டு நீங்க பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடங்கள் எல்லாம் வந்து அந்த மாணவர் சங்கம்னு ஒன்று வைப்பாங்க. அது வந்து அது வந்து இந்த டேலண்ட் வந்து வளர்க்கக்கூடிய ஒரு சங்கம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் வந்து நிறைய ஒன் ஆக்டிவ் பிளே அல்லது வந்து ஒரு கான்வர்சேஷன் அல்லது வந்து விடுகதைகள் சொல்றது, இப்படிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். இந்த ஒன்னாப்புல இருந்து எட்டாப்பு வரைக்கும் நான் வந்து இந்த கண்ணகி வேடம் கூட போட்டு அந்த மாதிரிலாம் நடிச்சிருக்கேன். ஒரு அது இந்த மாதிரி டேலண்ட் வளரும் பொழுது பிள்ளைகளுக்கு வந்து இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்ன்னு சொல்றாங்கல்ல, இது அன்னைக்கே வந்து அவங்க கொடுத்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து கால வட்டத்துல வந்து சோம்பல் வந்து சோம்பல் ஆசிரியர்களுக்கு, அந்த பள்ளிக்கூட நிர்வாகஸ்தர்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் ஒரு சோம்பல் வருது. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் செய்து அவங்க நேரத்தை போக்க விரும்பலை. ஏய் வந்தோமா, பள்ளிக்கூடத்துல பாடத்தை சொல்லி கொடுத்தோமா, அந்தால போனோமா அப்படிங்கிறது அந்த அளவுக்கு ஆசிரியர்கள் வந்து வேற எதையும் அவங்களும் வேற எதையும் கற்று வந்து எதையும் செய்கிற மாதிரிலாம் இல்லை. வெறுமையா பாடத்தை வந்து அவங்க படிச்சுட்டு வந்து அதை தெரிஞ்சதை இங்க வந்து அவங்க ஒப்பிச்சுட்டு அவங்க போயிருந்தாங்க. பிள்ளைகளை வந்து ஒரு ஒரு குட் சிட்டிசனா வந்து வளர்க்கறதுக்கு அது ஒரு மாரல் ஸ்டோரிஸ் சொல்றது, அவங்கள வந்து அதை சொல்ல சொல்றது, இப்படிலாம் வந்து உண்டானா எப்படியோ வந்து ஒரு கட்டத்துல மாணவர் சங்கமே க்ளோஸ்.
அதுக்கப்புறம் இப்பந்தான் வந்து திருப்பி அந்த மாணவர் சங்கத்தெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஓ, படிப்புல வந்து இடையில வந்து நாம வந்து ஒரு தவறு பண்ணிட்டோம், ஒன்றை நாம செய்யாம விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து அவங்க யோசிக்கிறாங்க. அதை யோசிச்சு அதுக்கப்புறம் இப்போ வந்து அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு வந்து நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் கொடுக்காங்க. அந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு மாணவர்களுக்கு வந்து அந்த அவங்களுக்கு வந்து பள்ளிக்கூடங்கள்ல வந்து அவங்களுடைய மனநலம் காப்போம் அப்படிங்கிறது வந்து இப்போ ஒரு புது சப்ஜெக்டா வந்திருக்கு. அது என்ன மனநலம் காப்போம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, பிள்ளைகள் வந்து அந்த அவங்க அவங்களுடைய மனநலம் வந்து கெட்டு போகிற மாதிரி அந்த வந்து பள்ளிக்கூடங்கள்ல உள்ள அட்மாஸ்பியரோ அல்லது அந்த ந- வீடுகள்லையோ அல்லது தெருக்கள்லையோ அவங்கள சுற்றி உள்ள இடங்கள்லையோ இதுகள் எல்லாம் பிள்ளைகளுடைய மனநலம் வந்து பாதிக்கப்படக்கூடிய காரியங்கள்லாம் வந்து நிறைய உருவாகுது. இதனால வந்து பிள்ளைங்களுக்கு வந்து அந்த கற்கும் ஆற்றல், அந்த கற்கும் திறன், இதுகள் எல்லாம் இதான் போய் அவங்க தவறான பல சிந்தனைகளுக்குள்ள வந்து அவங்க வந்து சிறு வயதிலே போக வேண்டிய அந்த மன நலன் பாதிக்கப்படுது. அப்போ வந்து அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன், ஸ்டடீஸ்ல வந்து அவங்க கான்சன்ட்ரேஷன் வராம அவங்கள வந்து அஹ், அவங்கள ஆட்கொள்ளக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் வெவ்வேறு விதமான எண்ணங்கள் வந்து பிள்ளைகள் வந்து சிந்தனைகள் எல்லாம் வெவ்வேறு ஓட்டங்களாக ஓட ஆரம்பிக்கும். இப்போ இவங்களுடைய மனநலத்தை காப்பாத்துறதுங்கிறது ஒரு பெரிய சேலஞ்ச் ஆகி போச்சு கவர்மெண்ட்டுக்கு. இதையெல்லாம் வந்து பார்த்தா தான் அவன் வந்து படிப்புல வந்து ஒழுங்கா இருக்கான். படிப்பு வந்து ஏன் குறைஞ்சதுன்னு பார்க்கும் பொழுது மாணவர் சங்கம் இல்லாம போச்சு, அவங்கள வந்து ஒரு குட் சிட்டிசனா வளர்க்கறதுக்கு இல்லாம போச்சு. இதுல வந்து இந்த மனநலன்களை வந்து அந்த மனநலன்களை காப்பாற்றுறதுக்கு அந்த பிள்ளைங்களுக்கு குட் ஹேபிட்ஸு, அந்த வந்து அவங்களுடைய சிந்திக்கிறது எப்படின்னு நம்ம சொல்லிக் கொடுக்கணும், அவங்களுடைய நல்ல எண்ணங்களை வந்து அவங்களுடைய மனதில் வந்து விதைக்கணும், இப்படின்லாம் வந்து செய்தாங்க.
அப்போ அப்போ இந்த இதெல்லாம் வந்து மனநலன்களை எல்லாம் காக்கக்கூடிய அளவுக்கு பிள்ளைகளுடைய மனநலன்களை காக்க வேண்டும்ங்கிற எண்ணம் எல்லாம் இது எல்லா தரப்பு அதிகாரிகள், டீச்சர்ஸ், பொது ஜனங்கள், அறிவாளிகள், அறிஞர் பெருமக்கள். அப்போ வந்து இந்த ஆரம்ப கல்வி, அதுக்கு மேல உள்ள இந்த மிடில் ஸ்கூல் லெவல் இதுகளை எல்லாம் நம்ம வந்து அப்படின்னோடனே இந்த லெவல் வந்து இந்த மனநலம் காக்கக்கூடிய இந்த கல்வியை வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து இப்ப நாம எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த மனநலம் நல்லா இருந்தாதான் கல்வி முறையே நல்லா இருக்கும். ஏன்னு சொன்னா நாம வந்து நம்முடைய கருதுப கோடியும் அல்ல பல அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருல்ல. இப்படி அதாவது எவ்வளவோ எண்ணங்கள் வந்து சிறு வயதிலிருந்து பெரிய ஆட்களுக்கு வரைக்கும், அந்த மாணவன்ல இருந்து அந்த ஆசிரியர் வரைக்கும், அந்த மாணவன்ல இருந்து அந்த நிர்வாகிகள் வரைக்கும், இப்படி பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில வந்து எல்லாருக்குமே வந்து இந்த எண்ணங்கள் வந்து ரொம்ப ஒரு விஷயத்தை வந்து ஒரு அதை மட்டும் நினைவுல வைத்து அதை முழுமையாக செய்யறதுங்கிறது இல்லை. இந்த மனதனுடைய அமைப்பு அதனுடைய அது எப்படி வந்து நமக்கு வேலை செய்யுதுன்னா, ஒன்னை வந்து யோசிக்கும் பொழுது அதுவே வந்து ரியாலிட்டியாக வந்து அது வந்து எடுத்து அதையே தான் வந்து அது சிந்திக்க ஆரம்பிச்சிடும்.
அதுவே வந்து அதுக்கு வந்து அதுக்கு சம்பந்தமே இல்லாம ஒவ்வொரு விஷயங்களை பற்றி யோசிக்கும் போது மனம் வந்து அதை விட்டு வெளியே வராது. பிறகு அது அதனுடைய ரன் அந்த இது ஓடி முடியணும். அந்த ரீல் வந்து அதுக்கு ஓடணும். பிறகு அந்த ரீல் ஓடி முடிஞ்ச உடனே இன்னொரு ரீல் வந்து அது உள்ள ஏறும். இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கவன சிதறல்கள், இந்த கவன சிதறல்கள் எல்லாம் வந்து நம்முடைய திருவள்ளுவர் சொல்றார்ல, நாம இந்த பிரசன்ட்ல வந்து வாழ்றது கிடையாது. கற்பனையிலேயே பல விஷயங்களையும் அதுவே நமக்கு வந்து நம்மளை அப்படியே கட்டிப்பிடிச்சு வச்சிரும். எதை எடுத்தாலும் சரிதான், என்ன விஷயமாக இருந்தாலும் சரி, அது எல்லாம் நம்மளை அப்படியே வந்து அது உள்ள கட்டி போட்டுரும். அதான் சொன்னால ஒரு ரீல் ஓடும், இன்னொரு பிறகு அதுக்கப்புறம் இன்னொரு ரீல் ஓடும், இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கோம். ஒழுங்கான இந்த வாழ்க்கையில வந்து நாம ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோமே, அந்த வாழ்க்கையை வந்து அது வந்து அறியாது. நாம வந்து இப்போ ஒருத்தர் வந்து தூங்கிட்டு இருக்காரு, தூங்கிட்டு இருக்காரு. திடீர்னு வந்து ஒரு கனவு முழிச்சுக்கிட்டு ஒவ்வொன்றை சிந்திக்கிறதே முதல்ல அதே வந்து தவறு. இதே இது வந்துக்கிட்டு நம்ம கனவுல வந்து ஒன்றை காணும்போது திடீர்னு வந்து சிலர் வந்து அந்த கனவை கண்டு பதறி அப்படியே எழும்புவாங்க. அப்போ இது வந்து அந்த கனவுல இருந்து எப்படி வந்து வெளியே எப்படி இந்த கனவுல இருந்து அதை நம்ம பார்க்கும் பொழுது அது என்னமோ அது ஒரு ரியலா இருக்கும். ஒரு கனவுல வந்து நமக்கு ஒரு பயங்கரமானதோ அல்லது ஒரு வேற பல காரணங்களோ ஏதோ ஒன்றை கண்டு நாம முடிக்கும் பொழுது எல்லாமே உண்மையாக தெரியும். அதை கண்டு நாம வந்து பயப்படுவோம். ஆனா அதை வந்து எப்படி வெல்லுவது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அந்த கனவு காணும் போது நம்ம முழிச்சு எழு எழும்பணும்னா நீ வந்து இப்ப என்னதான் இருக்கேங்கிறத நீ பார்க்கணும். நீ வந்து சாதாரணமா படுத்த எழும்புன எழும்பி உட்கார்ந்துருக்க, வேற எதுவும் நீ வந்து அதை கண்டு நீ யோசிச்சு பயப்பட வேண்டிய ஒண்ணும் இல்லை. உன் பாட்டுக்கு நீ படுத்து தூங்க வேண்டியதுதான்.
ஆனா இது வந்து நமக்கு வந்து தெரியறதுக்கு காலங்கள் அதற்குள்ள இதாயிரும். ஏன்னா கனவையே உண்மையாக கருதி வாழக்கூடிய அளவுக்கு நாம மக்களிடத்துல அந்த எண்ணங்கள் வந்து அதனுடைய பிடி வந்து அவ்வளவு வலுவா இருக்கு. அது இருக்கிறதுனால நம்ம வந்து ஒன்றும் அதுதான் உண்மைன்னு நம்ம நினைக்கிறோம். நாம் ஒருபோதும் வாழ்வது அறியார் எண்ணுவ கோடியும் அல்ல பல, அதுதான் உண்மை அப்படின்னு நாம வந்து அதை. ஆனா அதுகளை போக்குறதுக்கு நீங்க அப்படி எழுப்புனீங்கன்னா எந்த எ- என்னமோ ஒரு சொப்பனம் காண்கிறீங்கன்னு வச்சுக்கிடுங்க. அப்படி பயந்து எழுப்பிட்டீங்கன்னா இப்போ உள்ளது நேற்று நான் நைட்டு நான் படுத்தேன், இதை வந்து எழும்பியிருக்கேன். திடீர்னு வந்து என்னுடைய எண்ணங்கள் வந்து அது கனவுல வந்து அது வந்திருக்கு. இதுக்கு அதுக்கு ஒன்றும் இல்லை, இதுதான் என்னுடைய ரியாலிட்டி அப்படின்னு நினைச்சிட்டு படுத்தாச்சுன்னா எல்லாம் புரியும். இதே மாதிரி தான் வாழ்க்கையிலையும் வந்து முழிச்சிருக்கும் போது நாம வந்து இருக்கணும். இத இந்த மாதிரி அஹ், இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து நிறைய கடந்து துன்பப்பட்டு அதுகளையெல்லாம் கண்டு பயந்து இப்படிலாம் வந்து நாம வந்து வாழ்ந்து அப்படி வந்து வாழ்ந்திருக்கோம். எவ்வளவோ வந்து
சரி, சாப்பாடு காமிக்கியா? இது ஏதோ ஆளுக்கு தண்ணி இல்ல, அவங்க கொடுத்ததே வேணாம்.
எவ்வளவோ வாழ்க்கையை வந்து நாம அப்படியே நினைச்சு பயந்து இந்த எண்ணங்களுடைய ஹோல்டுல இருந்து ஒரு மனிதன் வெளியே வரவே முடியாம அவன் ஆயுள் காலம் கூட அப்படியே போயிடும். இது அதே மாதிரி வந்துகிட்டு ஆஹ் அதுல இருந்து விடுபடும் பொழுது இப்ப இந்த இதுகளெல்லாம் இருந்து திருவள்ளுவருடைய இதையெல்லாம் நம்ம கேட்கும் பொழுது உ- உலகத்துல வேற எங்கேயுமே விடை இல்லைங்க.
கரண்ட் இல்ல இருக்கு.
இல்ல.
இல்ல, உங்களுக்கு இருக்கு.
இல்ல, ஒரு ஒரு இடத்துலயும் வே- வே- விடுபடுறதுக்கு யாரும் வழிகாட்டல. உலகத்துல வந்து இதை வந்து யாரும் இப்படி வந்து மனிதர்கள் வந்து இதுல இருந்து விடுபடணும்னு இந்த நிலைய எனக்கெல்லாம் வந்து எவ்வளவு காலம் வந்து அது சொல்லுவாங்கல்ல பேய் பிடிச்ச மாதிரின்னு. ஆக இந்த என்ன பேய்கள் வந்து நம்மளை வந்து எவ்வளவு காலமா பிடிச்சு ஆட்டிக்கிட்டு இருக்கு எல்லா மனிதர்களையும்.
அப்போ அந்த எண்ண பேய்களிலிருந்து விடுதலை பண்றதுக்கு யாரு இதுக்கு என்னடா மெத்தடு? அதாவது இந்த சிந்தனைக்கு உள்ள நாம இப்படி போய் போய் நம்முடைய சிந்தனையை கண்டே நமக்கு பயம் வரும், நம்மளை கண்டே பயம் வரும். நம்மளை விட்டு நம்ம ஓடணும்னு நினைக்க எப்படி ஓடுறது? இந்த எண்ணங்கள் எனக்கு வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும்? சைக்காலஜிஸ்ட போய் வந்து அணுகலாமா? அது இப்படி பார்த்தா இதற்கு வந்து விடுதலையே இல்லாம இருந்தது. அது கடைசியாக திருக்குறளில் இந்த குறளை படித்த பொழுதுதான் ஒரு வாழ்க்கையில வந்து எண்ணங்களிலிருந்து ஒரு மனிதன் எப்படி விடுபட வேண்டும், அது அந்த எண்ணங்கள் அவனை என்னவெல்லாம் செய்கிறது. திருவள்ளுவர் ஒருத்தர் தாங்க. இதுவரைக்கும் நான் வந்து எவ்வளவோ பெர்ட்ராண்ட் ரசல் வந்து எவ்வளவோ விஷயங்களை பத்தி சிந்திச்சிருக்கிறாரு. அதுல வந்து நான் ரொம்ப பெரிய பாண்டித்தியம் உள்ளவன் இல்லை, இருந்தாலும் எனக்கு அவரும் சைக்காலஜிஸ்ட் இதுகளெல்லாம் எழுதியிருக்கிறாரு. அப்ப அவருடைய சில அவருக்கு நேர்ந்த அவரே வந்து அவருக்கு நேர்ந்த அந்த அந்த எண்ண ஓட்டங்கள் அவரை எப்படி வந்து அவரை வந்து பிடிச்சு வச்சிருந்ததுங்கிறத பத்திலாம் அவர் எழுதியிருக்காரு. அது வந்து நம்ம படிக்கும் போது என்னடா நம்ம போனா அவருக்கும் இதை மாதிரிதான் இருக்கான்னு சொன்னா அத தீர்வு இல்லாம தான் போச்சே ஒழிய வேற ஒன்றும் அது தீர்வு கிடைக்கல. அது தீர்வு இருக்கு. அந்த இதை வந்து விட்டு ஒழிக்கக்கூடிய சிந்தனையை வந்து நம்ம கொண்டு வந்திருக்கணும். அதை நாம செய்யாம நாம இப்படியே இதற்கு உள்ளேயே வந்து இந்த எண்ண பேய்களுடைய ஆதிக்கத்துக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு நாம இருக்கோம். அதுக்குத்தான் வந்து திருவள்ளுவருடைய இந்த குறளை படிச்சவன்னு அவர் சொன்ன உடனே, ஆமா, ஏய் நீ ஒரு பொழுதும் வாழ்வது அறியாம உட்கார்ந்துருக்கப்பா, எப்படி வாழ்வது அறிகிறது? நீ வந்து இந்த பிரசன்ட்ல வாழுப்பா. நீ வந்து சும்மா சும்மா வந்துகிட்டு கோடிக்கணக்கான எண்ணங்களை எண்ணிக்கிட்டு இருக்காத. இந்த எண்ணுவதுகளை ஒளி, இதுகளை விட்டு ஒளி அப்படின்னு சொல்லி அவரு சொல்ற. அவர் சொன்னதற்கு பிறகுதான் எவ்வளவோ ஒரு பெரிய ரியலைசேஷன் நமக்கு வருது. வந்து இந்த ஆக இது எழுபது வயது ஆனதற்கு பிறகுதான் வந்து இவைகளை எல்லாம் விட்டு வெளியே வந்து நமக்கு நம்மை கண்டே நாம் பயப்படாமல் எல்லா எண்ண தலைகளிலிருந்தும் விடுபட்டு ஒரு ஒரு அமைதியான ஒரு வாழ்வை வந்து நாம் நினைக்க முடிந்தது. அது அதற்கு அவ்வளவு காலம், அதற்கு ஐயன் திருவள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே எழுதியிருக்காரு. நமக்கு இந்த மக்களுக்கு இது தெரியலையே, எனக்கு யாரும் இதை நீங்க சொல்லிக் கொடுக்கலையே, ஏ எனக்கு முன்னால உள்ளவங்க வந்து இந்த குறளை படிச்சு எனக்கு வந்து இந்த மக்கள் மத்தியில வந்து இது போயிருக்க வேண்டாமா? இந்த ஒரு குறளுக்காகவே வந்து இந்த திருக்குறளை வந்து உலகம் பூரா பரப்பணுமே. இந்த நோய், இந்த எண்ணம் பேய் பிடிக்காதவர்கள் யாரும் இல்லை. ஆக இது இப்படி வந்து ஒரு சூழ்நிலை. அதான் வந்து திருக்குறள்ல வந்து திருவள்ளுவர் வந்து இந்த குறள் மூலம் வந்து நமக்கு சொல்றார். எப்பா பார்த்துக்கிடுங்க, நீங்க வந்து வாழ்ற முறையில வந்து நிலையாமைங்கிற வாழ்க்கை வந்து வாழ்வு வாழ்க்கை நிலையாமை தான், அது வந்து உண்மைதான், அதுல வந்து இது இல்லை. ஆனா நீ வந்து எவ்வளவோ இந்த நிலையில்லாத எண்ணங்களை நீ கோடிக்கணக்கில் வந்து நீ வந்து சிந்திச்சு சிந்திச்சு வாழ்வையே தொலைத்துக்கிட்டு இருக்கியப்பா. நீ அதை முதல்ல விடு. நிலையாமைங்கிறது உண்மைதான். அதற்கு முன்னால் வந்து இந்த எண்ணங்கள்ங்கிற இந்த கோடிக்கணக்கான எண்ணங்களை எண்ணி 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 தினமும் அவைகள் வந்து உன்னை விட்டு போகுது. அதை வந்து நீ வந்து அப்படி வந்து உன்னுடைய வாழ்க்கையை வாழாமல், நீ வாழ்க்கையை வாழாமல் நீ எண்ணங்களிலே வந்து கழிந்து போய்விடாதே அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து இதை வேற எந்த இடத்துல வந்து அவர் பொருத்த முடியும்? ஆக இந்த நிலையாமைங்கிற இந்த ஒரு குறள்ல தான் இந்த ஒரு அட்வைஸ் வந்து அவர் சொல்றார். ஆக இந்த அற்புதமான இந்த குறள் இது பற்றி பேசுறதா இருந்தா நிறைய பேசலாங்க. ஒரு பெரிய சைக்காலஜி கிளாஸ், எப்படிலாம் வந்து மனிதர்களை எண்ணங்கள் வீழ்த்துகின்றன.
அந்த எண்ணங்களை நமக்கு சாதகமாக நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுவிட. சரி நண்பர்களே, அடுத்தாப்புல இன்னொரு குறளை, அடுத்த குறளை பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.